மத்திய அரசின் குடிமைப்பணி தேர்வில் மூன்றாம் முறையாக கலந்து கொண்டு விடாமுயற்சியால் வெற்றி பெற்று இளைஞர்களுக்கு வழிகாட்டும் பீடி தொழிலாளி மகள் இன்பாவுக்கு தமிழக முதலமைச்சர் மு க stalin வாழ்த்து தெரிவித்துள்ளார். ஆண்டிப்பட்டி அருகே நடந்த கோவில் திருவிழாவில் சேற்றில் நனைத்த துடைப்பத்தை கொண்டு கிராம மக்கள் அடித்துக் கொள்ளும் வினோத நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் அடிப்பதற்கு முன்பாக துடைப்பத்தை சாக்கடை நீரிலும் சேறு மற்றும் சகதியில் நனைத்துக் கொண்டு அடித்துக் கொண்டனர். மேலும் சிலர் சேற்றிலும் சகதியிலும் படுத்துக்கொண்டு தங்கள் உறவினர்களிடம் துடைப்பத்தால் அடிவாங்கிக் கொண்டனர். இந்த வினோத திருவிழாவை சுற்று வட்டார கிராமங்களைச் சேர்ந்த மக்கள் திரண்டு வந்து வேடிக்கை பார்த்தனர். துடைப்பத்தை சாக்கடையில் நனைத்து தாக்கிக் கொள்வதால் குடும்பத்தில் சந்தோஷம் நிலவும், நீண்ட நாள் பிரிந்து வாழும் உறவுகள் சேர்வார்கள் என்று கூறியுள்ளனர். திருவண்ணாமலை சென்னை பீச் ஸ்டேஷன் வரை இயக்கப்படும் என அறிவித்திருந்த தினசரி பாசஞ்சர் ரயில் சேவையின் நிர்வாக காரணங்களால் திடீரென ரத்து செய்திருப்பது பெரும் ஏமாற்றத்தை பயணிகளிடையே கொடுத்துள்ளது. சென்னை விமான நிலைய உள்நாட்டு முனையத்தில் வி ஐ பி பயணிகள் வருகை பகுதியான நான்காம் எண் கேட்டில் ஏழு அடி உயர கண்ணாடி கதவு திடீரென பயங்கர சத்தத்துடன் உடைந்து நொறுங்கியதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. எனது வீட்டில் கூட சிசிடிவி செயலிழந்தது கிடையாது. ஆனால் வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள பல்வேறு பகுதிகளில் சிசிடிவி கேமரா பிரச்சனை வருகிறது. எனவே தேர்தல் ஆணையத்திற்கு இது போதாத காலம் என்று அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் கூறியுள்ளார். இளநிலை பயிற்சி மருத்துவர்கள், முதுநிலை மற்றும் உயர் சிறப்பு உறைவிட மருத்துவர்களுக்கு வழங்கப்படும் ஊக்கத்தொகை விவரங்களை மே இரண்டாம் தேதிக்குள் சமர்ப்பிக்குமாறு தேசிய மருத்துவ ஆணையம் அறிவுறுத்தியுள்ளது. காவிரி விவகாரத்தில் கர்நாடகத்தின் பிடிவாதம் ஏற்புடையது அல்ல என்று தமிழ் மாநில காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜி கே வாசன் கூறியுள்ளார். தமிழக மக்கள் மீது திமுக அரசுக்கு அக்கறை இருக்குமானால் டாஸ்மாக் கடைகளை மூட வேண்டும். டெல்டா விவசாயிகளுக்கு காவிரி பிரச்சினை என்பது பயிர்களுக்கான பிரச்சினை மட்டுமல்ல, உயிர் பிரச்சனையும் ஆகும். இந்த விவகாரத்தில் கர்நாடக அரசின் பிடிவாதம் ஏற்புடையது அல்ல. விவசாயிகளின் எண்ணங்களை தமிழக அரசு பிரதிபலிக்க தவறிவிட்டது. காவிரி நீர் விவகாரம் குறித்தே திமுக அரசு பேச மறுக்கிறது. கர்நாடகத்திடமிருந்து தண்ணீரை பெற்றுத்தர வேண்டும் என்றும் ஜி கே வாசன் தெரிவித்துள்ளார். சேலம் உள்ளிட்ட மூன்று மாவட்டங்களில் வறட்சியால் மா, பப்பாளி பயிர்கள் பாதிக்கப்பட்டுள்ள நிலையில் விவசாயிகளுக்கு இழப்பீடு வழங்க வேண்டும் என்று பாமக தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.
சென்னை ஓட்டேரியில் மது போதையில் மோட்டார் சைக்கிளில் சென்றதால் வாகனத்தை போலீசார் பறிமுதல் செய்தனர். இதனால் விரக்தி அடைந்த இளைஞர் ஒருவர் கழுத்தை அறுத்து தற்கொலை முயற்சியில் ஈடுபட்டுள்ளார். மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா குறித்த போலி வீடியோ பகிரப்பட்ட விவகாரத்தில் டெல்லி காவல்துறையின் சிறப்பு பிரிவு முன்பு தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியின் வழக்குரைஞர் ஆஜரானார். இந்த விவகாரத்தில் முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டி மற்றும் தெலுங்கானா மாநில காங்கிரஸ் கட்சி உறுப்பினர்கள் நான்கு பேருக்கு டெல்லி போலீஸ் அழைப்பாணை அனுப்பிய நிலையில் முதலமைச்சரின் வழக்குரைஞர் ஆஜராகி விளக்கம் அளித்தார். தெலுங்கானாவில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் மத்திய அமைச்சர் அமித்ஷா பேசும்போது மாநிலத்தில் முஸ்லிம்களுக்கு மத அடிப்படையில் வழங்கப்படும் இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் என தெரிவித்திருந்தார். இது மாற்றப்பட்டு அனைவருக்குமான இடஒதுக்கீடு ரத்து செய்யப்படும் என்று அமித்ஷா கூறுவது போன்று சித்தரிக்கப்பட்ட போலி வீடியோ சமூக வலைதளங்களில் வேகமாக பரவியது. இந்த வீடியோவை தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டியும் தனது எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பகிர்ந்திருந்தது குறிப்பிடத்தக்கது. தேர்தல் நிதி பத்திரம் மூலம் நன்கொடை பெறுவதற்காக நாட்டு மக்களின் உயிரை பாஜக அரசு பணயம் வைத்ததாக சமாஜ்வாதி கட்சி தலைவர் அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். கொரோனாவுக்கான கோவிஷீல்டு தடுப்பூசியால் மிக அரிதான பக்க விளைவாக ரத்தம் உறைதல் ஏற்படலாம் என்று லண்டன் உயர்நீதிமன்றத்தில் அதன் தயாரிப்பு நிறுவனமான அஸ்ட்ராஜெனகா ஒப்புக்கொண்டுள்ளது. கொரோனா பரவலின் போது இந்தியாவில் கோவிஷீல்டு தடுப்பூசிதான் அதிகம் பயன்படுத்தப்பட்டது. இந்தியாவில் சீரம் நிறுவனம் இந்த மருந்தை தயாரித்து விற்பனை செய்தது. அந்த நிறுவனத்திடம் தேர்தல் நிதி பத்திரம் மூலம் கோடிக்கணக்கில் பணம் பெற்றுக்கொண்டு பாஜக அரசு கோவிஷீல்டு தடுப்பூசியை இந்தியாவில் அனுமதித்ததாக அகிலேஷ் யாதவ் குற்றம் சாட்டியுள்ளார். உரிய சம்பிரதாய சடங்குகள் இடம்பெறாமல் நடைபெறும் ஹிந்து திருமணங்களை ஹிந்து திருமண சட்டத்தின் கீழ் அங்கீகரிக்க முடியாது என்ற அதிரடி தீர்ப்பை உச்சநீதிமன்றம் பிறப்பித்துள்ளது. மக்களவைத் தேர்தலில் முதல் இரு கட்டங்களில் பதிவான வாக்குகள் குறித்து தேர்தல் ஆணையம் வெளியிட்ட வாக்குப்பதிவு சதவீதம் திடீரென அதிகரித்திருப்பது சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது என்று மேற்கு வங்க முதலமைச்சர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். பொருளாதாரத்தின் வலுவான வேகத்தின் அறிகுறியாக நிகழ் நிதியாண்டின் ஆரம்பமே சரக்கு மற்றும் சேவை வரி வசூலில் குறிப்பிட்ட மைல்கல்லை நாடு எட்டியுள்ளது. நிதியாண்டின் முதல் மாதமான ஏப்ரலில் ஜிஎஸ்டி வசூல் இரண்டு லட்சத்து பத்தாயிரத்து இருநூற்று அறுபத்தி ஏழு லட்சம் கோடியாக அதிகரித்துள்ளதாக மத்திய நிதி அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் நாட்டுடனான உறவை முறித்துக் கொள்வதாக கொலம்பியா அதிபர் குஸ்டாவோ பெட்ரோ அறிவித்துள்ளார். சர்வதேச நீதிமன்றத்தில் இஸ்ரேலுக்கு எதிராக தொடரப்பட்டுள்ள வழக்கில் துருக்கி அதிகாரப்பூர்வமாக இணைவதாக அந்நாட்டின் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஹகன் ஃபிடன் தெரிவித்துள்ளார்.